பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம். Day one one five. So இந்த விரலுக்கான பயிற்சிகளில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெச்சிங்கு, அதுக்கப்புறம் வெயிட் பேரிங் என்னன்னு சொல்லியாச்சு. இது பண்ணதுக்கப்புறம் ஒரு சிலருக்கு மடிகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஒன் ஆர் டூ வீக்ஸ் போச்சுன்னா கரெக்ஷன் ஆகிடும். அதுக்கப்புறம் வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேப்பர் ரோல் இருக்கும். இந்த பேப்பர் ரோல் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா அதை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த விரலை நல்லா விரிச்சு இப்படி வச்சுட்டு எல்லா டைமும் இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஃபிங்கர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் போர்ஷனில் இருக்கும், மடிஞ்சு போகிறதுக்கு இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இது தூங்குறப்ப எல்லா டைம்லேயும் வச்சுக்கலாம். இது ஈஸியான ஒரு டிப்ஸு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் எப்படி எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டவல் இப்படி வச்சுட்டு தள்ளனோம்னா அது வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கிட்டு போகாது. இதே ஒரு டவலில் வச்சுட்டு இப்படி நம்ம ஈஸியாக பண்ணோம்னா வலிக்கிட்டு போகும். இந்த இதை எடுத்துட்டு இப்படி நல்லா ஒரு இது வச்சு கட்டிடுங்க. ஏதாவது உங்களை வச்சுட்டு நல்லா கட்டிட்டு இந்த டவல் மேலே சப்போர்ட் பண்ணிட்டு இப்படி நல்லா மேலே முன்னாடி பின்னாடி இந்த மாதிரி மூவ் பண்ண ஆரம்பிக்கணும். மூவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த டவல் வந்து நம்மளை வலிக்கிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி இருந்துச்சுன்னா இந்த பொசிஷனில் பண்ணுச்சுன்னா இப்படி மடிஞ்சிருக்கிறது ஃபங்க்ஷனல் பொசிஷனுக்கு இந்த அளவுக்கு வந்துடும். வந்துட்டு இதுலேருந்து மூவ் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இது பண்ணும்போது இது எல்லாமே ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை எங்களுக்கு அந்த அளவுக்கு ஷோல்டரில் வந்து ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது, சப்லோகேஷன் இருந்துச்சு அப்படின்னா இந்த அளவுக்கு வச்சுட்டு ஷார்ட் லிவரில் இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி மூவ் பண்ணோம் அப்படின்னா ஃபிங்கர் வந்து ஓப்பன் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓப்பன் ஆகிறது சார் ஒரு நாள் ரெண்டு நாள் பண்ணால் ஆகாது. மினிமம் ஒரு த்ரீ டு சிக்ஸ் வீக்ஸ் வரைக்கும் இதை திருப்பி திருப்பி ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா தான் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். Thank you.